எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. 2024 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பஞ்சாப் அணிகள் மோதின லீக் போட்டியில சென்னை சேப்பாக் மைதானத்துல நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில சிஎஸ்கே அணியின் பேட்டிங் அப்போ 18வது ஓவர் இறுதியில தோனி பேட்டிங் செய்ய வந்தாரு. 19வது ஓவர்ல தோனியால ரன் எடுக்க முடியல. மேலும் களத்துல இருந்த மொயின் அலியும் அவுட் ஆகி வெளியேறிட்டாரு. அடுத்து மிட்செல் களத்துக்கு வந்தாரு. 19வது ஓவர்ல தோனி 2 ரன்களும் மிட்செல் 1 ரன்னும் எடுத்தாங்க. இந்த நிலையில கடைசி ஓவர்ல தோனி முதல் பந்தை சந்திச்சாரு. முதல் பந்துல 4 அடிச்ச அவரு ரெண்டாவது பந்துல ரன் எடுக்க தவறினாரு. அந்த நிலையில மூணாவது பந்தை தோனி பவுண்டரி எல்லைக்கு பக்கத்துல கொஞ்சம் பக்கத்துல அடிச்சாரு. எதிரில் இருந்த மிட்செல் ரன் ஓடி வந்தாரு. ஆனா தோனி தானே கடைசி ஓவர் வரைக்கும் பேட்டிங் செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவரை திருப்பி அனுப்பிட்டாரு. மிட்செல் எதிர்முனை கிரீஸ்க்கு சென்ற நிலையில தோனி திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டு கத்துனால திரும்பி ஓடிட்டாரு மிட்செல். நூல் இலையில ரன் அவுட் ஆகுற வாய்ப்புல இருந்தும் தப்பிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா தோனியால ஒரே ஒரு சிக்ஸர் மட்டுமே அடிக்க முடிஞ்சிச்சு. 19வது ஓவர்ல 3 ரன்களும் கடைசி ஓவர்ல 13 ரன்களும் மட்டுமே எடுத்தாங்க சிஎஸ்கே அணி. அதை அடுத்து தோனி சுயநலமா நடந்துகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வருது. தோனியால ரன் குவிக்க முடியாத நிலையில அந்த சிங்கிள் ரன்களை ஓடி இருந்தா கூடுதல் ரன்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கூறுறாங்க. அதாவது மிட்செல் 2 ரன்கள் ஓடி இருந்தார் இல்ல அந்த டைம்ல, தோனியும் அப்ப 2 ரன் ஓடி இருந்தா 2 ரன்னும் கிடைச்சிருக்கும் அப்படிங்கறதோட தோனியே மறுபடியும் பேட்டிங் ஆடி இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் தோனி ரசிகர்கள் அந்த சுச்சுவேஷன்ல அனுபவம் வாய்ந்த தோனி பேட்டிங் ஆட நினைச்சதுல தப்பே இல்லை, இதுக்கு முன்னாடியும் தோனி இந்த மாதிரி கடைசி ஓவர்கள்ல ரன்னோட மறுத்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மற்றவங்க வன்மத்தோட தோனி குறிச்சு குற்றம் சுமத்துறதுக்காக பதிலடி கொடுத்துட்டும் வராங்க. ஆக்சுவலா கடைசி ஓவர்ல தோனி ஒரு 25 ரன் பிளான் பண்ணி இருந்தாரு. அது வந்து அன்பார்ச்சுனேட்லி இந்த வாட்டி நடக்க முடியல. எல்லா டைமும் எல்லா அடியும் பெர்ஃபெக்டா அடிக்க முடியாது. அதுதான் இந்த வாட்டி நடந்திருக்கு. அப்படி அடிக்கணுங்கிற எண்ணத்துலதான் தோனி வந்து சிங்கிள் எடுக்க மறுத்திருக்காரு. அது எதிர்பாராத விதமா 2 டாட் பால் போகவும் இப்படி நடந்திருக்கு தவிர மத்தபடி தோனி சுயநலமா ஆடணும்னு நினைச்சிருந்தாருன்னா ஓப்பனராகவே இறங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனா உண்மையாவே தோனி இருக்க ஃபார்முக்கு செல்ஃபிஷா இருக்கணும்னா அவர் எப்ப வேணா களத்துல இறங்கலாம். ஏன் லாஸ்ட் 2 ஓவர் இறங்கி விளையாட போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் ஒரு சிலர் இப்படி சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.